சிவா திருச்சிற்றம்பலம். தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எம் பெரும் அடியார் பெருமக்களோடு பொன்னார் திருவடிகளை கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் நாற்பதாவது திருப்பதிகம் குலாப்பத்து. இந்த பதிகத்தில் முதல் பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிடக் குனித்து அடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கூடும் உயிரும் குமண்டையிடக் குனித்து அடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்று ஏ. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானாருடைய திருவடியைத்தான் நாம் தேடுகின்ற பொருளாக கொண்டு தேட வேண்டும். பொன் பொருள் எல்லாம் தேடுறோம், அதோடு சேர்த்து சிவபெருமானாருடைய திருவடியையும் நாம் சேர்த்து தேட வேண்டும். அதுதான் நமக்கு இந்த உலகத்தினுடைய அனைத்திற்கும் காரணமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம தெளிந்து அவனுடைய திருவடியை தேடி வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய சுருக்கமான பொருள். ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து, அதாவது ஓடுன்னா பிச்சை பாத்திரம், கவந்தின்னா கோவணம், இது ரெண்டும் தான் நம்மளுக்கு கடைசியா இருக்கிறது உறவு அப்படின்னு தெரிஞ்சு உள்ளம் வந்து கசிந்து தேடும் பொருளும் சிவன் கடலே என தெளிந்து, இந்த உலகத்தினுடைய எல்லாவற்றுக்கும் காரணமாக இருப்பது சிவபெருமானாருடைய திருவடியே என நன்றாக தெளிந்து, இந்த கூடுன்னா அந்த உடம்பு, உயிரும் அந்த உயிரும், குமண்டையிட அப்படின்னா நிறைந்து, அப்படி குனித்து சிவபெருமான் வந்து சிவபெருமானுடைய திருவடிதான் அனைத்துமே அப்படின்னு தெளிந்து நம்மளுடைய உடம்பும் உயிரும் அப்படி நிறைந்து மகிழ்ச்சியோட நம்ம வந்து எதை பார்க்கிறோம், சுவாமி பார்க்கிறாரா, குனித்து அடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. சிவபெருமான் வந்து கூத்த பெருமானாக அங்கே திருநடனம் செய்து கொண்டிருக்கிறார் தில்லையில. அந்த ஆட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, குனிந்து அப்படி வளைஞ்சி நெளிஞ்சி குனிந்து ஆடுறாராம் பெருமான். நான் வந்து இந்த தில்லைக்கு வந்து பார்க்கும்போது சுவாமி எதற்காக இங்கே திருநடனம் செய்கிறார், அப்படி நடனத்திற்கு காரணம் என்ன, அவர் எப்படியெல்லாம் வளைந்து குனிந்து நிமிர்ந்து ஆடுகிறார். ஆயிரம் கண் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க பெருமானாருடைய திருநடனத்தை காண்பதற்கு, அதுவே பத்தாதும்பாங்க. அந்த மாதிரி அப்படி ஆடும் ஆடல் தொழிலை செய்கின்ற அந்த குலாத்தில்லைன்னா விளங்குகின்ற தில்லையில் ஆண்டானை நம்மளையெல்லாம் ஆட்கொண்டவனை நான் இங்கே வந்து பற்றி கொண்டேன் அப்படின்னு, கொண்டன்றே பற்றி கொண்டேன். சென்ற பதிகத்துல வந்து புலம்புறாரு, எனக்கு உறவுகளே எதுவுமே வேணாம் சாமி, நான் அதெல்லாம் விட்டுட்டு வந்து வந்துடுறேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை, பேரு தேவையில்லை, ஊர் தேவையில்லை, உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், உன் மேல உன்னுடைய திருவடி மேலே எனக்கு ஒரு அன்பை மட்டும் கொடு சாமி அப்படின்னு சொல்ல சொன்னவர் அங்கிருந்து நேராக தில்லைக்கு வருகிறார். தில்லையில வந்து அவருடைய அந்த நடனத்தை கண்டு அப்படி எல்லா பொருள்களையும் பற்று விட்டு விட்டு, எல்லா பொருட்கள் மீதும் உள்ள பற்றுக்களை விட்டு விட்டு பற்றாக சிவபெருமானாருடைய திருவடியவே இங்கே வந்து பணிகிறார். அப்படிப்பட்ட திருவடியை தனக்கு தனக்கே உண்டானதாக நினைக்கிறார். கொண்டேன், கொண்டேன்னா நான் வந்து மனதில் வந்து எனக்கு இவர்தான் அப்படின்னு நான் நினைத்துக் கொண்டேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டேன். சிவபெருமானாருடைய திருவடியை நான் என்னுடைய மனத்தில் கொண்டேன். அவருடைய ஆட்டத்தை இங்கு அருமையாக ஆடுகின்ற ஆட்டத்தை விலங்கு தில்லை ஆண்டானை நான் இங்கே இந்த ஊர்ல வந்து நான் பார்த்துட்டேன். சுவாமியுடைய நடன தரிசனத்தை பார்த்து அவருடைய திருவடியவே நான் பற்றி கொண்டேன், பற்றுக்களை எல்லாம் விட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல்ல மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்கெல்லாம் பொருள் சொல்கிறார்.
நாமும் சிவபெருமானாருடைய கழலை தெளிந்து சிவபெருமானாருடைய கழலை பற்றினோமேயானால் பற்றுக்கள் எல்லாம் நம்மை விட்டு போகும் என சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா, திருச்சிற்றம்பலம்.